எல்லா விஷயத்துலையும் ஒரு மனுஷனால் இருக்க முடியுமானா எல்லா விஷயத்திலும் இருக்கா அப்படி இந்த சின்ன வயசில் வந்து ஜோதிட மருத்துவத்தும் அதாவது மருத்துவமும் பார்க்குறாரு அக்கு பிரஷர் பார்க்குறாரு ப்ளஸ் அஸ்ட்ராலஜியும் பார்க்குறாங்க ப்ளஸ் அதுவோ வந்து டோட்டலாக எல்லா வாஸ்துவும் பார்க்க போகிறா அப்படி எல்லா விஷயத்தையுமே அழகாக ஈவனாக ரொம்ப டென்ஷனே இல்லாமல் ஒரு கோயிலுக்கு பூஜையும் பண்ணுறா அப்படி எங்கள் ஏரியாவில் விநாயகர் கோயில் இனிமேல் ஒரே மனுஷனால் விதமாக பண்ண முடியுமானா என் கண்ணு முன்னாடி என் நண்பாக இருக்கான் அவரை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல சந்தோஷம் நண்பர் இன்று பேச இருக்கிற தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட பீஷ்மர் லக்ஷ்மணன் அவர்கள் வந்து பரிகாரமும் கோவில் வழிபாடும் என்ற தலைப்பில் வந்து நண்பர் பேச இருக்காரு வரவேற்கிறேன் வாங்க எல்லாம் வல்ல விநாயக பெருமானை வேண்டி நம்மளுடைய பதினெட்டாவது குபேர கலசாரக்கட்டளையின் மாதாந்திர கருத்தரங்கத்தில் ஆன்லைன் கரூர் டிவி மூலமா உங்களை மீண்டும் இன்னைக்கு சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி நாம இன்றைக்கி பேச போற தலைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா பரிகாரமும் கோவில் வழிபாடும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான் ஏன்னா பரிகாரம் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிறோம் இல்லையா ஏன்னா ஜோதிகளால் ஆகிய நாம் எல்லாருமே பரிகாரங்கிற விஷயம் சொல்கிறோம் அது பார்த்திங்கன்னா ஒன்று பொருளாதார ரீதியாகவும் போகும் ஏன்னா மேக்ஸிமம் பார்த்து பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல நிறைய பேர் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும் ஆனால் நம்மளுடைய பரிகாரங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக ஏன்னா எல்லாருமே பயன்படுத்தணும் எல்லாருக்குமே அது ஒரு பலனை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரீதியாக தான் அதாவது எங்கள் டீமே நாங்கள் நாலு பேர் இருக்கோம் அப்படின்னா அந்த நாலு பேருமே ஒரு எளிமையான பரிகாரங்களில் தான் நாங்கள் நம்ம சொல்கிற விஷயங்களே அப்படி தான் இருக்கும் நம்ம ஜோதிடம் பார்த்தாலும் நம்மளை நாடி வர வாடிக்கையாளர்கள் வந்து எந்த ஒரு சிரமமும் படாமல் அவங்க அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு நம்மளால் ஈன்ற அதாவது எளிமையான பரிகாரங்களாக இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம் அதுவும் அவங்க பயன்படுத்துகிற பொருள்களை வச்சு சொல்லுவோம் அதுபோல் பார்த்திங்கன்னா கோவில் வழிபாடுகள் சொல்லுவோம் இந்த மாதிரி தான் அதாவது ரொம்ப எளிமையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா சில பேரில் பார்த்திங்கன்னா பரிகாரம்னு சொல்லிட்டு அதுக்கு லட்சக்கணக்கில் வாங்குறதும் உண்டு ஆயிரக்கணக்கில் வாங்குறதும் உண்டு இல்லையா அப்போது அந்த மாதிரி பரிகாரங்களும் உண்டு இல்லைன்னு சொல்லலை ஆனால் அது நம்மளுடைய கர்மாவை பாதிக்கும் அப்படிங்கிறதான் உண்மை அப்போ அந்த கர்மா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு பரிகாரத்தை சொல்றோம் அந்த பரிகாரம் சார்ந்த விஷயங்களை அவங்க செய்யும் பொழுது அவங்களுக்கு பலன் கிடைக்கும் இல்லாமலாம் இல்லை ஆனா அந்த பலனுடைய பாதி நமக்கும் கிடைக்க தானே செய்யும் இல்லையா இதுவே தெய்வ வழிபாடு அதாவது நம்ம பொருளாதார சார்ந்து இல்லாது அதாவது அடுத்தவங்களை ஏமாத்தாம செய்கிற விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கும் முழு திருப்தி கிடைக்கும் அவங்களுக்கும் முழு திருப்தி கிடைக்கும் ஆத்ம திருப்தி அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கர்மா அப்படிங்கிற விஷயத்த நம்ம கிட்ட இருந்து எடுக்கிற விஷயம்னு சொல்லலாம் ஏன்னா நம்ம கர்மம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்துக்கலாம் நம்ம புண்ணியத்தை சேர்த்தாலும் அது தான் சேரும் பாவத்தை சேர்த்தாலும் நமக்கு தான் சேரும் நமக்கு புண்ணியமான கர்மா வேணுமா பாவமான கர்மா வேணுமா அப்படிங்கிறத நாம செய்யக்கூடிய செயல்பாடுகளை பொறுத்து தான் அது அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா நமக்கு ஜோதிடம் பார்க்க வரும் பொழுதே இப்போ ஒரு தசாபுத்தி நடக்கிற காலகட்டங்கள்ல இந்த பிரச்சனைகள் இருக்கு இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற நம்ம கிட்டே கேட்பாங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமா நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்களே சொல்லுங்கள் எந்த மாதிரி கோயிலுக்கு போகிறதா இல்லை என்ன பரிகாரம் பண்ணுறது அப்படிங்கிற விஷயந்தான் கேட்பாங்க ஏன்னா ஜோதிடர்கள் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதனாலே பார்த்தீங்கன்னா பரிகாரத்துக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து நிற்பாங்க ஆனால் நம்ம சொல்கிற விஷயம் ஈஸியான வழிபாடுகள் ரீதியான விஷயங்கள்ல பரிகாரங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற சொல்லும்போது அவங்களும் ஒரு மன திருப்தியோட அந்த விஷயத்த பண்ணுவாங்க நம்ம சொல்ற பரிகாரங்கள் அப்படிங்கறதும் பார்த்தீங்கன்னா ஒரு மன திருப்தியான விஷயங்கள்ல இருக்கணும் நம்ம அது செய்ய போறவங்களும் பார்த்தீங்கன்னா மன ரீதியான விஷயங்கள்ல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாம முழுமையா அதுல செயல்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம்தான் அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நூறு சதவீதமான ஏன்னா அதுல ஒரு சதவீதம் கூட நமக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கக்கூடாது சந்தேகம் இல்லாம ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் அந்த பரிகாரம் செய்யற விஷயங்கள் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஏன்னா இப்போ அன்னதானம் செய்யுங்க அப்படின்னு சொல்றோம் இப்போ அன்னதானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்னதானம்னா என்ன மற்றவங்களுக்கு நம்ம செய்யற அதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கறதோ இல்லை நம்மளால இயன்ற பொருட்களை செய்யறதோ அப்படிங்கிற விஷயம் அன்னதானம்னு எடுத்துக்கலாம் இல்லையா ஆனா அன்னதானத்துக்கு ஒரு டெபினிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னதானம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா லக்ன பாவம் அப்ப லக்னம்னா யாரு நாம இல்லையா உணவுங்கிறது ரெண்டாம் பாவத்தை குறிக்குது இல்லையா மூணுங்கிறது மனசை குறிக்கும் அப்ப நாலுங்கிறது சுகத்தை குறிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அஞ்சு ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா மன நிறைவு அப்படின்னு சொல்லலாம் வயிறு சார்ந்த விஷயங்கள் சொல்லலாம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்போ ஒரு லக்னமாகிய நாம நம்ம ஒருத்தருக்கு உணவு வாங்கி கொடுக்கும் பொழுது அவங்க மனசு அப்படிங்கிறது நிறைய நிறையக்கூடிய விஷயங்கள் ஏற்படும் இல்லையா லக் அப்போ நம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எதிர்த்தரப்பு சொல்லுவோம் யாருக்கு நம்ம கொடுக்க போறோமோ அப்படிங்கிறது அப்போ அவங்களுக்கு அந்த லக்னம் அப்படிங்கிறது லக்னத்துல இருந்து பார்த்தோம்னா நம்மளுடைய மன நிறைவின் மூணாம் பாவகம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தை அவங்களுக்கு குறிக்கும் அப்போது பாக்கிஸ்தானம் அப்படிங்கிறது அங்கே செயல்பட ஆரம்பிச்சிடும் அப்போ எதிர்தரப்பு அப்படிங்கிற விஷயம் மன நிறைவு அடையும் பொழுது நமக்கு பாக்கிஸ்தானம் செயல்படும் அப்படிங்கிறது தான் அப்போ நம்மளுடைய லக்ன பாவம்னு எடுத்தோம்னா லக்னம் அப்போ நம்ம உணவு வாங்கி ஒருத்தருக்கு மன நிறைவாக ஒரு விஷயத்த கொடுக்கும் பொழுது நம்முடைய சுகம் அப்படிங்கிறது நம்ம ஆனால் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா ஏன்னா நம்மளுடைய சுகஸ்தானம் அப்படிங்கிறது தான் ஹாப்பி அப்போ அந்த ஹாப்பி அப்படிங்கிற விஷயம் நமக்கு கிடைக்கும் ஏன்னா நம்ம ஒருத்தர் உதவி செஞ்சாலே போதும் ஒன்றும் இல்லை ரோட்டில் போகும்போது ஒரு ஸ்டாண்டு வண்டியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் போதும் எடுத்து விடாமல் போயிட்டே இருக்காங்க நம்ம போயிட்டு வேகமாக போய் நீங்க ஸ்டாண்ட் எடுக்காமல் போறீங்க அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு ஹாப்பி வருமா இல்லையா ஏன்னா ஒரு உதவி செஞ்ச ஒரு கருமானாலும் ஒரு ஹாப்பி வரும் அப்போ அந்த அதே மாதிரி தான் ஒருத்தர் உணவு அழிக்கிறோம் அப்படினா ஏன் அன்னதானம் செய்யுங்க அன்னதானம் செய்ய நம்மளுடைய பாவம் தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயமே இதுதான் ஏன்னா லக்ன லக்னமாகிய நாம உணவுங்கிற ரெண்டாம் பாவத்தை இயக்கும் பொழுது மூணாம் பாவங்கிறது நமக்கு மன நிறைவு அப்படிங்கிற விஷயம் கிடைக்க ஆரம்பிக்கும் அதனால நம்மளுடைய நாலாம் பாவம் செயல்பட ஆரம்பிக்கும் அப்போ அஞ்சு ஆறு இன்னொருத்துடைய மன நிறைவு அப்படிங்க அப்போ அஞ்சு ஆறு எல்லாமே செயல்பட ஆரம்பிக்கும் அப்போ நோய் சார்ந்த விஷயங்களாக கடன் சார்ந்த விஷயங்களுக்காகட்டும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்போ இதுல பாத்தீங்கன்னா ஏழாம் பாவம் எதிர் தரப்போ நம்ம யாருக்கு செய்ய போறோம் அப்போ நம்ம லக் நம்ம ஜாதகத்தை வச்சு ஆனா எல்லாருக்குமே நம்ம அன்னதானம் பண்ணலாம் இருந்தாலும் குறிப்பிட்டு ஒரு அன்னதானம் கொடுப்போம் இல்லையா அந்த ஏழாம் பாவத்துல எந்த பாவ கிரகங்களோ இல்லை எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கோ அது சார்ந்த உறவுகளுக்கோ இல்லை அது சார்ந்த மக்களுக்கோ நம்ம செய்யும் பொழுது இன்னும் நமக்கு எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கும் இப்ப சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கு அப்படின்னா அவங்க ஊனமுற்ற மக்களுக்கோ இல்ல முதுமையில இருக்கக்கூடிய மக்களுக்கோ இல்லை ஏழை எளிய மக்களுக்கோ ஒரு உணவு தானங்கள் செய்யும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் இதுவே ஏழாம் இடத்துல கேரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ ஆன்மீகம் சம்பந்தமான வர்ற மக்களுக்காகட்டும் இல்லை இந்த பெரியவங்க இல்லையா இந்த என்ன சொல்றது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல யாத்திரையா போறாங்க இல்லையா அவங்களுக்காகட்டும் நம்ம செய்யும் பொழுது அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும் ஏன்னா அவங்க உதவி செய்யும் பொழுது அன்னதானம் அப்படிங்கிற விஷயம் செய்யும் பொழுது இதுவே ராகு அப்படின்னு சம்மந்தப்படும் போது பாத்தீங்கன்னா வயதில் மூத்தவங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம் அவங்களுக்கு நம்ம உதவிகளை செய்யும் பொழுது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ சூரியன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நம்ம வயதுக்கு ஒத்த அதாவது நம்ம வயதுனா அப்பாவோட வயதுக்கு ஒத்த தந்தைக்கோ இல்லை தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு அதாவது அந்த மாதிரி தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யும் பொழுது அது நம்ம நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதுவே வந்து செவ்வாய் இருக்கு அப்படின்னா ரத்த உறவு சார்ந்த விஷயங்கள் சொல்லலாம் அப்போது ரத்த தானமும் இதுல வரும் ஏன்னா ஏழாம் இடங்கிறது இன்னொருத்தருக்கு ரத்தம் கொடுக்கறது முகம் தெரியாத நபர்களுக்கு ரத்த தானம் செய்யும் பொழுதும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்போ இதுல இந்த மாதிரி நம்ம எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கோ அது சார்ந்த இதுவே வந்து சந்திரன் இருக்கார் அப்படின்னா தாய்மை அப்படின்னு சொல்லலாம் அப்போ இப்போ மகப்பேறு சார்ந்த விஷயங்கள் இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் ஏன்னா அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வயசானவங்க வருவா அதாவது வயசானவங்கன்னா ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடியங்களா வருவாங்க பண வசதி இல்ல அப்போ அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம தாய்மை அடைஞ்ச பெண்களுக்கு செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒன்று தான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கரன் ஏழாம் இடத்துல அப்படின்னா கன்னி பெண்கள் சொல்லலாம் அப்போ கன்னி பெண்கள்லாம் கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கு செய்யலாம் இல்லை கல்யாணம் ஆக போற பெண்களுக்கு பட்டு புடவையோ இல்லை கல்யாணத்துக்கு தேவையான உதவிகளை நம்ம செய்யும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அதாவது அவங்களுக்கும் பலன் நமக்கும் நல்ல பலனை கொடுக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக ரீதியாவும் நாம என்ன உதவி செய்ய போறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய ஏழாம் பாவத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணி அதை நாம செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் நம்மளுடைய கர்மாவும் தீரக்கூடிய அமைப்புல இருக்கும் ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா ஏன்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது இந்த காலகட்டத்தில் பொருளாதாரங்கிற நோக்கி தான் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம் அது சார்ந்த விஷயங்களில் தான் தேடலும் இருக்கு இல்லையா அப்போ எந்த மாதிரி செயல்பட்டால் தான் நம்மளுடைய கருமாவும் தீரும் அப்படிங்கிறது ஏன்னா நம்ம பொருள் சேர்க்க சேர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருமாவை மறந்துடுறோம் அப்போ நம்ம கருமாவையும் நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படி ஏன்னா அதனுடைய பாவங்களை தீர்க்கணும் இல்லையா இந்த இப்போ இருக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக எல்லா விஷயம் நம்ம என்ன செய்யுமோ அதுக்கான பலனை இப்போவே நம்ம அனுபவிச்சுட்டு தான் போகிறோம் அப்போ நம்ம நம்மளுடைய சன்னதிகளுக்கு அதை நம்ம விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் இந்த அன்னதானம் விஷயம் ரொம்ப ஸ்பெஷலாக ஏன்னா செய்யலாம் யார் வேணா யா எப்போ வேணால் எங்கே வேணா யாருக்கு வேணால் செய்யலாம் நம்மளால் முடிஞ்சது நீங்கள் வந்து ஒரு அண்டா வச்சு தான் செஞ்சு கொடுக்கணும் இல்லை உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு பொட்டலம் உங்களால் கொடுக்க முடிஞ்சால் தாராளமாக கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுடைய கர்மாவும் தீரும் நாம் எதிர்பார்த்த விஷயங்களும் தீரும் நம்மளுடைய கடைசி காலம் அப்படிங்கிறது ஒரு நிம்மதியான அமைப்புல போகும் அப்படிங்கிறது தான் இப்போ கோவில் வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்தோம் இல்லையா இப்போ கோவில் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இடம் வாங்குறாங்க இடம் விற்கிறாங்க சரி அதே மாதிரி வீடு சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கு அதாவது வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இல்லை அமானுஷம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க அப்போ எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்ப வீட்டுக்குள்ள இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனையா இருக்கு குழந்தைங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையா இருக்கு அப்போ அது சார்ந்த விஷயங்கள்ல அவங்க எப்படி அதாவது அந்த வீட்டில் இருக்க முடியாமல் வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அப்போது ஏன்னா சொந்த வீடு கட்டிட்டாங்க காசு போட்டு கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அப்போ அதில் இருந்து வெளியே வர முடியல அப்படின்னு வெளியே வர முடியாமலும் தவிக்கிறாங்க அதுக்கோ பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வரத்துக்கும் கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க ஏன்னா சொந்த வீடு கட்டியாச்சு நீ வாடகை வீட்டுக்கு எப்படி போகிறது அப்படின்லாம் யோசிப்பாங்க அதே மாதிரி வாடகை வீட்லேயே இருப்பாங்க இடம்லாம் இருக்கும் ஆனால் வீடு கட்ட முடியாது இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும் இடம் விற்கிறதோ இல்லை வாங்குறதோ இல்லை வீடு சார்ந்த பிரச்சனைகளோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதாவது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணச்சநல்லூர் பூமிநாதர் ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடு சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேண்டும் வரம் தரக்கூடிய அப்படின்னு சொல்லலாம் அப்போ வேண்டும் வரம் அப்படின்னா என்ன நாம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நாம என்ன வேண்டுமோ நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் நம்மளுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கணும் நம்ம தொழில் நல்லா இருக்கணும் பசங்க மேன்மேலும் நல்லா வளரணும் படிப்பு நல்லா இருக்கணும் அம்மா அப்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதல் எக்கச்சக்க ஒரு லிஸ்ட்டே இருக்கும் அந்த லிஸ்ட்டுக்குலாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது ஒன்று கிடைச்சதுன்னா அதுக்கடுத்து இன்னொன்னு அதுக்கடுத்து இன்னொன்று நம்ம வேண்டிக்கிட்டே தான் இருக்க போகிறோம் இல்லையா நம்ம வேண்டுதல் அந்த வேண்டுதல் அப்படிங்கிற விஷயம் அதே மாதிரி உண்மையான வேண்டுதலாக இருக்கணும் நியாயமான வேண்டுதலாக இருக்கும் ஏன்னா இந்த நியாயமான வேண்டுதல் அப்படிங்கறது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் வந்து ஒரு கோயிலில் பூஜை தான் இருக்கேன் இப்போ ஒரு ஏதாவது ஒரு நியாயமான வேண்டுதல் வைக்கிறாங்க அப்படின்னா அது கட்டாயம் கண்முன்னே நிறவாயிரத நான் பார்த்துருக்கேன் எனக்கே அது நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நானே தெய்வத்துக்கிட்ட பேசுவேன் பேசும்போது பாத்தீங்கன்னா அது அது அப்பவே அதாவது இன்ஸ்டன்ட்னு சொல்லலாம் ஒரு ரெண்டே நாளில் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த விநாயகர் எனக்கு பண்ணக்கூடிய அமைப்பு என்ன அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அதே மாதிரி நான் அதாவது கோயிலுக்கு வர பக்தர்கள்கிட்டையே நான் சொல்கிற விஷயம் நியாயமான வேண்டுதலாக இருந்தால் விநாயகர் கிட்டே வைங்க கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே வர்ற பக்தர்களும் வேண்டிகிட்டு போகும்போது கட்டாயம் அவங்களுக்கு நியாயமான விஷயங்கள்ல அவங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஏன்னா நம்ம வேண்டுதல் அப்படிங்கிறது ஒரு நியாயமானதாக இருக்கணும் சும்மா எல்லாத்தையுமே நம்ம வேண்டக்கூடாது நான் வந்து கோடீஸ்வரன் ஆகணும் நான் வந்து லட்சாதிபதியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகளை விட நமக்கு நல்ல தொழில் அமையணும் நல்ல வருமானம் வரணும் அதன் மூலமான எனக்கு வளர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுனா மட்டும்தான் அதுதான் நியாயமான வேண்டுதல் ஏன்னா நம்ம வந்து ஒரு லாட்ரியை போய் நம்ம ஒரு கடவுள்கிட்ட கேட்கறது இல்லை ஆனால் லாட்ரிங்கிறது தான் சரியா அப்போ வந்து நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்போ நியாயமான வேண்டுதலாக இருந்துச்சு அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் அந்த அம்மனுடைய வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப விசிரிக்க நல்லா இருக்கும் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் அப்ப நம்ம வேண்டக்கூடிய வரத்தை தரக்கூடிய மாரியம்மனாக அந்த விருதுநகர் இருக்கக்கூடிய மாரியம்மன் திகழ்கிறார் அப்போ நம்ம அங்க போய் வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய வேண்டுதல் இப்போ உடம்பு சரியில்லாம இருக்காங்க அவங்க நல்ல குணமாகி வரணும் அப்படின்னாலும் நம்ம அங்க போய் தாராளமா வைக்கலாம் அந்த அம்மன் அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி விதியை மாற்றக்கூடியன்னு சொல்லலாம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுள் பயம் இருக்கும் இல்லையா இப்போது படுக்கையில் இருக்காங்க வயசானவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கலாம் இல்லை ஒரு கணவனுக்கோ உடம்பு சரியில்லை ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க உயிர் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்குது இல்லை மனைவிக்கோ உயிர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தொ தொந்தரவு இருக்குது அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்போது அந்த விதியை நினைச்சு எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் இல்லை கணவன் மனைவிக்களை பிரச்சனையாயி ஒரு பிரிவினை அப்படிங்கிற விஷயம் வரும் டைவர் சார்ந்த விஷயங்கள் ஏன்னா அவர் இல்லாமல் இவர் இல்லை அவங்க இல்லாமல் எங்கள் அப்படிங்கிற ஒரு எல்லாம் இருக்கும் இல்லையா இருந்தாலும் ஒரு பிரிவினையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் எப்படிதான் இருக்க போகிறோம் எப்பட வாழ்க்கை முன்னேற போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களில் ஒரு பயம் வரும் நம்ம விதியை நினச்சி ஒரு அழு அதாவது ஒரு அழுப்புன்னு சொல்லுவோம் இல்லையா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விரக்தி மண் பாண்டிக்கு போகிறோம் பார்த்தீங்களா அந்த மாதிரி காலகட்டங்கள் வர சூழ்நிலையில் நம்ம ஏன்னா நம்ம விதியை மாற்றக்கூடிய அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நம்ம விதியை மாற்றி எழுதக்கூடிய மடப்புறம் காளியம்மன் அது எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மடப்புறம் காளியம்மன் இதனுடைய அம்மனுடைய சக்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம விதியவே மாற்றக்கூடியது அந்த விதியை மாற்றி எழுதக்கூடியது ஏன்னா நம்ம திருப்பட்டூர் பிரம்மா கோயிலை சொல்லுவோம் ஆனால் பிரம்மாவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விதியை மாற்றக்கூடியது இந்த மாரியம்னுக்கு தான் அதாவது இந்த காளியம்மனுக்கு இருக்கக்கூடிய சக்தி அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதிரி கோவில் வழிபாடுகள் ஏன் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் நம்ம கோயிலுக்கு போறதே பார்த்தீங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் ஒன்று மனம் ஆரோக்கியம் ஒன்று இந்த ரெண்டுமே சுத்தமாகணும் உடலும் சுத்தமாகணும் மனமும் சுத்தமாகணும் அதனால தான் புண்ணிய சேத்திரங்களுக்கு போய் நீராடிட்டு தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது அப்போ வருஷத்துக்கு ஒரு முறையாவது கடல்லையோ ஆறுலையோ போய் நம்ம வழி நீராடி வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம உடலும் சுத்தமாகும் நம்ம ஆன்மாவும் சுத்தமாகும் அப்படிங்கிறது தான் நம்ம கோயிலுக்குள்ளே போகும் பொழுதே நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதே இல்லாமல் போகணும் முதல் ஏன்னா அந்த கோயிலுடைய நடவாசல்னு சொல்லுவோம் இல்லையா அந்த நடவாசலுக்குள்ளே போகும் பொழுதே பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு நமக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இதாக ஒரு கட்டுப்பாடோடு போகாமல் ஒரு திறந்த மனசோட நீ எது இருந்தாலும் எனக்கு கூட நீ இருக்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு நம்ம எந்த ஒரு கோவிலுக்குமே போயிட்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா விதமான பொருள் சேர்க்கையாகட்டும் ஆயுள் சேர்க்கையாகட்டும் உறவுகளின் ரீதியான செய்யக்கூடிய பிரச்சனைகள் பிரச்சனைகளாகட்டும் எல்லாத்துக்குமே நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதெல்லாம் இருக்கும் ஏன்னா கடவுளுக்கு மீறி எதுவுமே கிடையாது நம்ம கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது நம்ம கேட்காமலே கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய கடவுள் அப்படின்னு சொல்லலாம் அப்போ நம்ம என்ன நினச்சி போகணுன்னா நீ எப்பவும் என் கூடவே இரு அப்படிங்கிறது தான் ஆனால் ஏன் இந்த புண்ணிய புண்ணியஸ்தலத்துக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சு அந்த பிரச்சனையை நாம் எப்படி சரி பண்ணிக்கணும் அப்போது ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்கும் அப்ப அந்த சக்திகளை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா அந்த ஒரு ஸ்தலத்துக்கு போய் அந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அதனாலதான் புண்ணிய சேத்திரங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து யாத்திரை போகணும் அப்படின்னு சொல்ற விஷயம் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது ஏதோ ஒரு கோயில்களுக்கு ராமேஸ்வரமோ நமக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம் இந்த மாதிரி நம்ம புண்ணிய சேத்திரங்கள்னு சொல்றோம் இல்லையா அந்த மாதிரி கோயில்களுக்கு எல்லாம் போயிட்டு வரும்போது கட்டாயம் நமக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும் அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் புனிதமான வாழைப்பந்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது இது எப்படின்னா இப்போ கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா கல்யாண தடை கல்யாணமே ஆகாம தள்ளி போய்கிட்டே இருக்கு கல்யாணம் ஆகி வாழமறை கட்டி திருமணமே நின்று போச்சு அதே மாதிரி ஜாதகமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல வருவாங்க இல்லையா இப்ப எனக்கு ஜபா தாசம் இருக்கு திருமணம் ஆகல ராகுதாசம் இருக்கு திருமணம் ஆகலை சனி பார்வையில இருக்கு எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு திருமண தடை அப்படின்னு வந்துருச்சு வாழமரமே கட்ட முடியல இல்ல ஒரு வீடு கிரக பிரவேசம் வீடு கட்டி நம்மளால் கிரகப்பிரவேசமே பண்ண முடியல ஏன்னா வளமரங்கிறது ஒரு சுப நிகழ்வு நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நம்ம கட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்போது அது நம்ம கட்டவே முடியல அப்படிங்கிற ஒரு தடை வருது அப்படின்னாலே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்முடைய விஷயங்கள் அது எங்கே இருக்குன்னா வாழைப்பந்தல் கிராமத்தில் இருக்கக்கூடிய பச்சை அம்மன் ஆலயம்னு சொல்லலாம் இது எங்கே இருக்குது திருவண்ணாமலை மாவட்டத்தில் முருகம்பட்டு என்ற பசுமையான கிராமத்தில் மூலவராக இருக்கக்கூடிய பச்சையம்மன் இவருங்க பாத்தீங்கன்னா கம்பீரமான தோற்றத்தோட பச்சை தோற்றத்தோட பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் இங்க அம்மன் பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தோட வளமும் செழுமையும் வழங்குபவளாக காட்சி தருகிறார் இந்த அம்மன் எங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முனுகம்பட்டு அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய மாரியம்மன் சொல்லலாம் ஏன்னா இந்த அம்மன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பச்சை அப்படின்னாலே பாத்தீங்கன்னா என்ன நம்ம பச்சை அப்படின்னாலே நமக்கு புதனுடைய காரகத்துவம் வந்துருதான் இங்கே பார்த்தீங்கன்னா கல்வியும் தரக்கூடியது சுப நிகழ்வு தரக்கூடியது எல்லாமே விஷயங்களே இதுதான் அப்போ அந்த காரகத்துவம் இயங்கணும் அப்படின்னாலே நம்மளுடைய எல்லா விதமான சுப போகங்களையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னாலே இந்த அம்மன் கோவில் வழிபாடு எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கட்டாயம் வீட்டுல சுப நிகழ்வு நடக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏற்படும் வாழை மரம் கட்டக்கூடிய காலகட்டங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் ஏன்னா இந்த அம்மனுடைய சக்தி அந்த அளவுக்கு பலமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைன்னு சொல்லலாம் இருக்கிறதுலையே இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இது ரொம்ப முக்கியமான வழிபாடுன்னே சொல்லலாம் ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்ச ஒரு உலகமாக போச்சு ஏன்னா எல்லாருமே படிச்சிடும்மா ஆளாளுக்கு வந்து நான் பெரியாள் நீ பெரியாளுங்கிற ஒரு கான்செப்டில் தான் வந்து இப்போ உலகம் இயங்குறது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அந்த அளவுக்கு தைவர்ஸ் விவாகரத்து சார்ந்த கேஸ் அப்படின்னு நிறையா இருக்கு என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு இருக்கக்கூடிய பக்குவம் இல்லாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம் அதனால பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைன்னு சொல்லலாம் இப்ப இந்த கணவன் மனைவி பிரச்சனையை தீர்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி வழிபாடு ஏன்னா கண்ணகி என்பவர் பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவன் எந்த தவறு செய்திருந்தாலும் அதுல இருந்து ஆனா அந்த கணவனோடு பிரியாம அந்த கணவனை தாங்கி நல்லா வாழ்ந்த வாழ்த்த வாழ்ந்திருக்கக்கூடிய கண்ணகி இல்லையா அப்ப கண்ணகி அப்படின்னா கண்ணகி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பை தரக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்ப கணவன் மனைவி பிரச்சனைக்கே பாத்தீங்கன்னா கண்ணகி வழிபாடு சிறப்பை தரும் அப்ப கண்ணிகை வழிபாடு எடுத்துக்கோங்க கண்ணகிக்குன்னு ஒரு மந்திரங்கள் மூல மந்திரங்கள் இருக்கு அதை பொழுது பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை கட்டாயம் வீட்டுல தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சனி ஏற்படுது இல்லையா இந்த சனி அப்படிங்கிற விஷயமே பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பயத்தை கொடுத்துருக்கு எனக்கு அஷ்டம சனி எனக்கு கண்டகச்சனி எனக்கு பாதச்சனி எனக்கு விரையச்சனி அப்படின்னு சொல்லிட்டு இதுல மெயினா பாத்தீங்கன்னா சிம்ம ராசி மீன ராசி கும்பராசி மேசராசி தனுசு ராசி ராசி இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு அன்னதானத்தை கொடுக்கும் பொழுது ஏழை எளிய மக்களுக்கு முக்கியமா பாத்துக்கோங்க அதாவது கோயில் ஸ்தலத்துல கொடுக்குறத விட ஏழை எளிய உங்க ஏரியாலேயே பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய இடங்கள் இருக்கும் அங்கே போய் அவங்களுக்கான உதவிகள் அவங்களுக்கான பண உதவிகளாக இருந்தாலும் சரி உணவு சார்ந்த விஷயங்கள் உதவிகளாக இருந்தாலும் சரி அவங்க குழந்தைகளுக்கு இயன்ற உதவிகளாக இருந்தாலும் செய்யும் பொழுது இப்போ ஏற்படக்கூடிய சனிப்பயிற்சின்னு சொல்கிறோம் இல்லையா இந்த சனிப்பயிற்சியினுடைய தாக்கம் நான் சொன்ன ராசிகளுக்கு எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கூடிய இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது தான் அடுத்து பார்த்தீங்கன்னா பணம் ஏன்னா பணம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் முக்கிய தேவையாக இருக்கு இல்லையா அப்போ அந்த முக்கிய தேவையான பணத்தை எப்படி நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்போ பண வரவு ஏற்பட என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அப்போ கிளிமுகம் கொண்ட அப்படின்னு சொல்லலாம் ஸ்ரீ சுகத் பிரம மகரிஷி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா கிளி முகத்தை கொண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லலாம் மதுரை மீனாட்சி அம்மன் இவங்களுடைய வழிபாடு எல்லாம் எடுத்துக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு பண வரவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு பயம் நீங்க சொல்லலாம் ஏதாவது ஆயுள் சார்ந்த விஷயங்கள் சொல்லலாம் இல்லையா அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறந்தாங்கி அருகில் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு எடுத்துக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நம்மளுடைய யமபயம் அப்படிங்கிறது நீங்க கூடிய அமைப்பில் இருக்கும் ஏன்னா ஆவுடையார் கோவில் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிவலிங்க வழிபாடே இருக்காது ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆவுடை மட்டும்தான் வழிபாடு வந்துட்டு இருக்கும் அதில் லிங்க வடிவம் இருக்கவே இருக்காது அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அம்மன் அப்படின்னு எடுத்துக்கலாம் அங்கே இருக்கிற அம்மன் வழிபாடும் அதே மாதிரி தான் இங்க இருக்கிற ஆவுடை அம்மன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஆத்ம சக்தி வாய்ந்தது அப்போ ஆத்ம பயம் ஆயுள் பயம் இருக்கக்கூடியவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா திருவடையூர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா ஏன்னா அங்க வந்து ஆவுடைக்கு மட்டும்தான் ஆகும் அங்க வந்து லிங்க வடிவமே கிடையாது அப்ப பாத்தீங்கன்னா அங்க ஆத்ம காரகனா இருக்கு அப்போ நம்ம வந்து மனக்கண்ணால் பார்க்கக்கூடிய தெய்வமாக அங்க கூடிய சிவபெருமான் அப்போ மனம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஆத்மா அப்படிங்கிறது செய்யும் அப்ப மனம் ஆன்மா ரெண்டுமே செயல்படக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடியது அப்ப அங்க ஆத்மாத்மா அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணுவோம் அப்ப அந்த ஆத்மாத்மா அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய எம பயம் நீங்க நீங்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாடுகளையும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு கேது தோஷம் செவ்வா தோஷம் இருக்கிறது நோய் சம்பந்தமான விஷயங்கள் கேன்சர் சம்பந்தமான விஷயங்களை பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க எல்லாம் சரி இந்த தோஷம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா நோய் சார்ந்த பயங்கள் ஆகட்டும் ஏன்னா கேன்சர் அப்படின்னு சொல்லலாம் எனக்கு கேன்சர் அப்படிங்கிற விஷயங்கள் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் இருப்பாங்க அப்ப இவங்க எங்க போய் வழிபாடு பண்ணா அவங்களுக்கு நல்லா இருக்கும் இதுவே பார்த்தீங்கன்னா அந்த கேன்சர் சம்பந்தமான விஷயங்கள ஒரு ஆரம்ப ஸ்டேஜா இருந்ததுன்னா கட்டாயம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த கேன்சர் சம்பந்தமான நோயிலிருந்து விடுபடுறதுக்கான அத்தனை விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா திருவெற்றையில் இருக்கக்கூடிய வடிவடையம்மன் கோவில் இங்க பார்த்தீங்கன்னா சிவபெருமான் புற்று வடிவில் இருக்கார் அதாவது கேன்சர் அப்படின்னாலே நம்ம வந்து புற்றுன்னு தான் சொல்லுவோம் அப்போ ஆயிலி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தா அந்த உறவு காரகத்துவம் வந்து கேன்சர் நோயால பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இப்ப சந்திரன் இருக்குன்னா அப்ப தாய் வழியோட ஓல தாய்க்கோ கேன்சர் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரத்துல என்னுடைய அம்மாவோட அம்மா அவங்களே பார்த்தீங்கன்னா கேன்சர் நோயாலதான் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு சின்ன வயசுல எங்கள் அம்மாவோட ஒரு ரெண்டு மூணு வயசு அப்படிங்கும்போதே அவங்க வந்து உயிரிழப்பு அப்படிங்கிற சம்பந்தம் ஏன்னா கேன்சர்னால பாதிக்கப்பட்டு அவங்க இருந்தாங்க அப்போ எந்த கிரகம் இருக்கோ அந்த காரக உறவு அந்த ஆயிலின் நட்சத்திரங்கிறது அப்ப அந்த ஆயிலை நட்சத்திரம் இருக்கிறவங்க கட்டாயம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த புற்றுநோய் சம்பந்தமான விஷயம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா திருவடையூர் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் வரிபாடு எடுத்துக்கிட்டாங்கன்னா ராகுக்கீறு தோசமாகட்டும் செவ்வாய் தோசமாகட்டும் முன்னோர்களால் ஏற்பட்ட சாபமாகட்டும் எல்லாமே நீங்கக்கூடிய அமைப்புல இருக்கு இங்கே இருக்கக்கூடிய திரு அதாவது புண்ணி நீர்ல நீராடிட்டு வரும்பொழுது அவங்களுக்கான சாப நிவர்த்தி அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறது தான் இப்போ இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா அப்போ இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கும் ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஒரே இடத்துல வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வமா இருக்கக்கூடியது ஆஹ் ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அந்த ஏரியா அப்படின்னு திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட கலசப்பாக்கம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய நட்சத்திர குன்று அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் கோவில் அப்படின்னு சொல்லலாம் இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஏழு நட்சத்திரங்களும் வந்து வழிபாடு பண்ணிட்டு போகுது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக வச்சுட்டு இருக்காங்க இங்கே அதே மாதிரி இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஏன்னா நாகதோஷமாகட்டும் குத்திர தோஷமாகட்டும் கல்யாண தோசமாகட்டும் ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய முருகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயம்பு லிங்க திருமணியாக வந்து இங்கே காட்சி தர்றார் இங்கே இருபத்தேழு நட்சத்திரங்களும் வந்து டெய்லியும் வழிபாடு பண்ணிக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த அமைப்பில் இருக்குது ஏன்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் போய் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் போய் நம்ம வழிபாடு பண்ணுறதை விட இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இருக்க தெய்வங்களும் ஒன் ஒரே வடிவா இருக்கக்கூடியதான் அப்ப இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களும் போய் இந்த திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கலசப்பாக்கம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர குண்டு முருகனை வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கறதான் இவ்வளவு நேரம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி மீண்டும் இன்றொரு பதிவுல பார்ப்போம் நன்றி வணக்கம் என்னுடைய நம்பர் பாத்தீங்கன்னா நன்றி வணக்கம் மிக அற்புதமாக பேசிய நமது குபேர கலச அறக்கட்டளையின் துணை தலைவர் லட்சுமன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கு விதமாக சார் பொன்னடை போட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்